அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்க அல்லது செல்வம் செழிப்போடு இருக்க நம் என்னென்ன செயல்களை செய்ய வேண்டும், என்னென்ன செயல்களை செய்யக்கூடாது என பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீட்டில் எப்பொழுதும் அரிசியும் கல்லுப்பும் நிறைவாக இருத்தல் வேண்டும். தூங்கி எழுந்தவுடன் அரிசியை மட்டும் கையில் தொட வேண்டும். காரமான பொருளையோ புளிப்பான பொருளையோ கையில் தொடக்கூடாது. எப்பொழுதும் சாப்பிடும்போது அன்னத்தை சிந்தவோ சிதறவோ கூடாது. வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் காலை அல்லது மாலை சாம்பிராணி போடுவது மிகவும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வாரத்தில் 2 நாட்கள் நெய் தீபம் ஏற்றுதல் மிகவும் சிறப்பு. தினமும் ஏற்றாவிட்டாலும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை துடைக்கக்கூடாது. அதற்கு மாறாக ஒரு நாள் முன்னதாக துடைக்க வேண்டும். கல்லுப்பு சேர்த்து வீட்டை சுத்தம் செய்வது மிகவும் சிறப்பு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை பொருட்களை கழுவக்கூடாது. முன்னதாக ஒரு நாள் கழுவுவது மிகவும் சிறப்பு. எப்பொழுதும் தலைவாசலில் நிற்கக்கூடாது. தலைவாசலில் நின்று கதவுகளை ஆட்டினால் கடன் தொல்லை வந்து சேரும். வாசற்படியில் இருந்து பணத்தை வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. நம் வீட்டு பூஜை அறையில் ஒரு குபேர சிலையை வாங்கி தட்டில் நாணயங்களை நிரப்பி அதன் மேல் குபேர சிலையை வைத்து வழிபட்டால் மிகவும் செல்வ செழிப்போடு நிறைந்து இருக்கும். வீட்டில் நாள்தோறும் ஒரு முறையாவது சாமி கும்பிடுதல் மிகவும் சிறப்பாகும். வீட்டில் சத்தம் போட்டு பேசுதல் கூடாது. வீட்டில் அடிக்கடி சண்டையிடுவது சிறந்தது கிடையாது. இந்த சின்ன சின்ன செயல்களை நம் மாற்றினாலோ செய்தாலோ நம் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வம் செழிப்போடும் நிரந்தரமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் வானவியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.